உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்கள். அன்னை மரியாள் ஐயப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே அவருக்கு விளக்கம் கொடுக்க இப்பொழுது காபிரியேல் தூதன் முயற்சிக்கின்றார். காரணம் என்னவென்றால், இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்று என்று ஒரு கேள்வி எழுப்பினார். மரியாள் தனக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கேள்வி எழுப்பினார். கேள்வி எழுப்பி உண்மை உணர்ந்து கொள்வது நமது உரிமை. எனவே சொன்னவற்றுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எண்ணி அஞ்சாமல் துணிந்து கேள்வி எழுப்புகின்றார். மரியாவுக்கு தெரியும் கேபிரியேல் ஒரு இறை தூதர். இறை தூதருடைய நே நேரில் சந்திக்கின்ற இந்த மரியா கேள்வி எழுப்புகின்றார், இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே. அதன் பிறகுதான் ஒவ்வொரு வார்த்தை சொல்லப்படுகிறது. தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அது மட்டுமல்ல இறைமகன். இப்படியெல்லாம் அவருக்கு சொல்லப்பட்ட பிறகு கடைசியாக கேபிரியேல் தூதன் மரியாவிடத்திலே மரியாவை புரிய வைக்க சொல்கின்ற வார்த்தை, உன் உறவின பெண்ணான எலிசபெத் வயதானவர் என்று அறிந்திருக்கின்றாய், இது அவருக்கு ஆறாம் மாதம். வயதானவர் என்று சொன்னால் ஏதோ எழுபது எண்பது என்று நினைக்க வேண்டாம். எருசலேம் ஆலயத்திலே ஆசாரிய பணி செய்கின்றவர்கள் உச்சக்கட்ட ஓய்வு வயது அறுபது ஆகும். சிலருக்கு ஐம்பது வயது, சிலருக்கு அறுபது வயது. அதன் பிறகு அங்கு ஆசாரிய பணியை செய்ய இயலாது. ஜகரியா தனது பணியை எருசலேம் ஆலயத்தில் செய்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இறை தூதர் தோன்றி தனக்கு மகன் பிறக்கப் போவதை அறிவிக்கின்றார். எனவே ஓரளவுக்கு ஐம்பத்தைந்து அல்லது ஐம்பது வயது இருக்கலாம் இந்த ஜகரியாவுடைய மனைவியாக எலிசபெத்து. முதிர்ந்த வயது என்றால் ஏதோ மிகவும் அதிகமான வயது என்று எண்ண வேண்டாம்.
இருப்பினும் கூட பொதுவாக சராசரி பெண்கள் நாற்பது வயதுக்கு மேல் கருத்தரிப்பது இல்லை, அது இயல்பாகவே. அதைதான் உணர்ந்து கொள்வதற்காகத்தான் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். எனவே அந்த வயது நிரம்பியதாலே ஒருவேளை இவருக்கு கருவுற வாய்ப்பே இல்லை என்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்கலாம். அந்த நிலையிலே தான் இப்பொழுது இங்கு சொல்லப்படுகிறது, அப்படிப்பட்ட பெண்ணே இப்பொழுது கர்ப்பம் தரித்திருக்கிறார், இவருக்கு இது ஆறாம் மாதம். எனவே பாருங்கள், கடவுளுடைய வார்த்தைகளை அறிவிக்கின்றார், தாவீதை பற்றி சொல்லுகின்றார். மரியாள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய உறவின பெண்ணாகிய எலிசபெத்துக்கு என்ன நிகழ்ந்தது என்பதையும் அறிவிக்கின்றார். இவை அனைத்தும் மரியாளை பலப்படுத்தி அவருக்கு தெளிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் வாசிக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் தொடர்ச்சியாகவே நமக்கு உண்மைகளை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். எடுத்து எடுப்பிலேயே எலிசபெத்துக்கு ஆறாம் மாதம் என்று சொல்லிவிடவில்லை. மரியாவை வாழ்த்துகின்றார், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லிவிடுகின்றார், கருவுற போவது பிறகுதான் சொல்லுகின்றார். பிறகு அவர் பெரியவராய் இருப்பார், தாவீதின் அரியணை சொல்லப்படுகிறது, அவர் தூயவர், இறைமகன், இப்படி பலவற்றையெல்லாம் சொல்லி அவளுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். காபிரியேல் தூதன் வழியாக கடவுள் மரியாவுக்கு திருமறை ஆராய்ச்சி வகுப்பை நடத்துகிறார். அந்த திருமறை ஆராய்ச்சி வகுப்பிலே கூர்ந்து கவனித்து வருகின்ற மரியாள் தெளிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிந்தனைகள் மாற்றங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இப்பொழுது அறிவிக்கின்றார் வரலாற்று நிகழ்வு, இந்த எலிசபெத்துக்கு இது ஆறாம் மாதம். எனவே இந்த ஒரு ஆழ்ந்த கல்வியை கடவுள் கற்பிக்க திட்டமிட்டு அவரை அங்கு முன்னிறுத்துவதை பார்க்கின்றோம். அதன் வழியாக இப்பொழுது மரியாள் தெளிவடைகின்றார். நாம் தொடர்ந்து திருவார்த்தைகளை, விவிலியத்தை படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே அதன் வழியாக நாம் தொடர்ந்து வாழ்க்கை கல்வியை பெற்றுக் கொள்கின்றோம்.
இந்த வாழ்க்கை கல்வியானது நமக்கு நிறைவை கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது, நமக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. திருமர்த்தை திருமறை சார்ந்து வாழ்கின்றவர்கள் புதுப்பிக்கப்படுவார்கள். எனவேதான் வில்லியம் பார்க்லே சொல்லுகின்றார், Bible informs, reforms and transforms. விவிலியமானது பலவற்றை அறிவிக்கிறது, மறுமலர்ச்சி அடை செய்கிறது, முற்றிலுவாக்க மாற்றுருவாக்கம் அடை செய்கிறது, புதிய மனிதனாக்கப்படுகின்றோம். அந்த பயிற்சியை கடவுள் எல்லாருக்கும் கொடுக்கின்றார். எல்லாரும் பணிசை அழைக்கின்றார், மரியாள் மாத்திரமல்ல. எல்லாரும் பணிசை அழைப்பதன் நோக்கம் என்னவென்றால் நற்செய்தி ஏழைகளுக்கு அறிவிக்கப்படுதல் வேண்டும், அனைவர் விடுதலை அடைய வேண்டும். ஜெபிப்போம். அன்பின் நிறைவா அனைவர் விடுதலை அடைய திருவார்த்தையை சார்ந்து நாங்கள் செயல்பட பலப்படுத்தி அருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபம் கேளும் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.